நண்பர்களை, வாழ்க்கையின் தத்துவங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இறைவன் என்பவன் ஒரு குறிப்பிட்ட வடிவம் கொண்டவனா, அல்லது அவன் ஆண் பெண் என்ற எல்லைகளுக்கு அப்பாற்பட்டவனா? இந்த கேள்விக்கு விடை தேடினால் நமது புராணங்களும் கோயில்களும் பல ஆச்சரியமான ரகசியங்களை நமக்கு வெளிப்படுத்தும். இந்த காணொளியில் நாம் பொதுவாக ஆண் வடிவில் மட்டுமே வழிபடும் கணபதி பெண் வடிவில் காட்சி தரும் ஓர் அரிய கோயிலை பற்றியும் அதன் பின்னால் மறைந்திருக்கும் ஆழமான தத்துவங்களை பற்றியும் விரிவாக பார்க்கப் போகிறோம். விநாயகி அல்லது கணேஷி என்று அழைக்கப்படும் அந்த பெண் கணபதியின் மர்மமான உலகத்திற்குள் பயணிக்க தயாராகுங்கள். கணேஸ்வரியின் தெய்வீக வடிவம். பொதுவாக விநாயகர் என்றால் துதிக்கையும் பெரிய வயிறும் கொண்ட ஒரு ஆண் வடிவம்தான் நம் நினைவுக்கு வரும். ஆனால் இந்தியாவின் சில பகுதிகளில், குறிப்பாக தென்னிந்தியாவில் பெண் வடிவில் இருக்கும் கணபதியை கணேஸ்வரி அல்லது விநாயகி என்று வழிபடுகிறார்கள். இந்த வடிவம் விநாயகரின் பெண்மையின் ஆற்றலை, அதாவது அவரது சக்தியை குறிக்கிறது. விநாயகி தனது ஆண் வடிவான விநாயகரைப் போலவே யானையின் தலை, மனித உடல் மற்றும் நான்கு கரங்களை கொண்டவள். ஆனால் இவள் ஒரு பெண் வடிவில் காட்சியளிப்பாள். இந்த வடிவம் படைப்பின் முழுமையான ஆற்றல், ஞானம் மற்றும் தடைகளை நீக்கும் சக்தி ஆகிய அனைத்தும் ஒரே வடிவத்தில் இருப்பதை உணர்த்துகிறது. பெண் வடிவ விநாயகர் காட்சி தரும் ஆலயம். இத்தகைய அரிய வடிவில் விநாயகர் வீற்றிருக்கும் ஆலயம் ஒன்று புதுக்கோட்டை மாவட்டம் வடக்கார் என்ற கிராமத்தில் உள்ளது. இது வடக்காரை வடக்கேஸ்வரி அம்மன் கோயில் என்று அழைக்கப்படுகிறது. இந்த ஆலயத்தில் கருவறையில் வீற்றிருக்கும் விநாயகர் பெண் வடிவில் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். இவரை இங்கு விநாயகி அல்லது வடக்கேஸ்வரி என்று அழைக்கிறார்கள். அமைதியான சூழ்நிலையில் மிகவும் பழமையான ஒரு சிறு கிராம கோயிலாக இது இருந்தாலும் அதன் ஆன்மீக முக்கியத்துவம் மிக அதிகம். இங்கு வரும் பக்தர்கள் தங்கள் தடைகள் நீங்கி வாழ்வில் வளம் பெறுவதாக நம்புகிறார்கள். ஆண் பெண் என பாலின பாகுபாடுகள் இல்லாத இறைவனின் தன்மையை உணர்த்தும் ஓர் அரிய எடுத்துக்காட்டாக இந்த ஆலயம் விளங்குகிறது. புராணக் கதை. கணபதி ஏன் பெண் உருவம் எடுத்தார்? விநாயகர் பெண் வடிவம் எடுத்ததற்கான ஒரு சுவாரஸ்யமான கதை புராணங்களில் கூறப்படுகிறது. ஒருமுறை தேவர்களை துன்புறுத்தி வந்த கஜாசுரன் என்ற அசுரனை அழிப்பதற்காக சிவபெருமான் ஒரு பெண் வடிவத்தை எடுத்தார். தன்னுடைய தந்தையான சிவனின் வடிவத்தை பார்த்த விநாயகர் தானும் ஒரு பெண் வடிவத்தை எடுத்து தந்தையின் விளையாட்டில் பங்கேற்க வேண்டும் என்று விரும்பினார். தனது ஆற்றலை ஒரு பெண் வடிவமாக மாற்றிக்கொண்டு விநாயகர் கணேஸ்வரியாக அவதரித்தார். இந்த கதை விநாயகர் தனது தந்தையைப் போலவே எந்த வடிவத்தையும் எடுக்கும் வல்லமை படைத்தவர் என்பதை காட்டுகிறது. அத்துடன் படைப்பின் ஒவ்வொரு அசைவும் ஆண் பெண் என இரண்டு ஆற்றல்களின் இணைப்பால் தான் நிகழ்கிறது என்பதையும் இது உணர்த்துகிறது. தத்துவம்: பாலினமற்ற கடவுளும் இரு ஆற்றல்களின் ஐக்கியமும். வாழ்க்கையின் தத்துவங்கள் நிறைந்த இந்த கணேஸ்வரியின் வடிவம் நமக்கு என்ன கற்றுத்தருகிறது? ஒன்று, இறைவன் பாலினமற்றவன். இறைவன் என்பவன் ஒரு குறிப்பிட்ட பாலினத்திற்குள் அடங்காதவன். அவன் ஆண், பெண், திருநங்கை என அனைத்து வடிவங்களிலும் இருக்கிறான். கடவுள் என்ற சக்தி மனிதர்களின் புரிதலுக்காக மட்டுமே பல்வேறு வடிவங்களில் காட்சியளிக்கிறது. இரண்டு, புருஷ பிரகிருதி ஐக்கியம். நமது ஆன்மீகத்தில் ஆண் ஆற்றல் புருஷ மற்றும் பெண் ஆற்றல் பிரகிருதி ஆகியவற்றின் சங்கமமே பிரபஞ்சத்தின் படைப்புக்கு அடிப்படை. கணேசரின் இந்த பெண் வடிவம் இந்த இரண்டு ஆற்றல்களும் அவருக்குள் நிறைந்து அவரை முழுமையான சக்தியாக மாற்றுகிறது என்பதை காட்டுகிறது.
3. தடைகள் நீக்கும் சக்தி. விநாயகர் தடைகளை நீக்குபவர். இந்த பெண் வடிவம் ஒரு தாயின் கருணையும் பாதுகாப்பும் நிறைந்த ஆற்றலுடன் தடைகளை நீக்கும் பண்பை உணர்த்துகிறது. முடிவுரை. அனுபவத்தில் நாம் உணர்வது போல பெண் விநாயகரின் இந்த கதை வெறும் புராணமல்ல. அது இறைவனின் எல்லையற்ற தன்மையையும் ஆண் பெண் ஆற்றல்கள் இணைந்து செயல்படும் போது உருவாகும் முழுமையையும் நமக்கு உணர்த்தும் ஒரு ஆழமான தத்துவ பாடம். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிரவும். மேலும் இது போன்ற தத்துவங்கள் நிறைந்த காணொளிகளை பார்க்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை அழுத்த மறக்காதீர்கள். இறைவன் உங்கள் வாழ்வில் உள்ள அனைத்து தடைகளையும் நீக்கி அருள் புரியட்டும். நன்றி, வணக்கம்.